திருப்பாரூர் பள்ளியில் குடிநீரில் மலம் கலந்த பரிதாபம், கொந்தளிக்கும் மக்கள். திருப்பாரூர் மாவட்டத்தை உலுக்கிய சம்பவம் ஒன்று கடந்த வாரம் நடந்தது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த ஊராகவும் கல்விக்காக புகழ்பெற்ற ஊராகவும் விளங்கும் திருப்பாரூரில் ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் போலீசாரும் விசாரணையில் ஈடுபட்டுள்ள நிலையில் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் மக்கள் தரப்பிலும் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஜூலை பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை பள்ளி முடிந்ததும் மாணவர்கள் வீட்டிற்கு சென்றனர். சனி ஞாயிறு விடுமுறை காரணமாக திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு சமையலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வந்தபோது சமையலறை உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்து திடுக்கிட்டனர். மேலும் குடிநீர் தொட்டியின் மூடி திறந்திருந்ததையும் அதன் உள்ளே மனித கழிவுகள் மிதந்ததையும் பார்த்ததுடன் உடனடியாக பொறுப்பு தலைமை ஆசிரியர் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கினர். அவர்கள் மீண்டும் திருப்பாரூர் தாலுகா காவல்துறையில் புகார் அளித்தனர். வட்டார கல்வி அதிகாரி அறிவழகன் நேரில் வந்து பள்ளியை பார்வையிட்டார். மோப்பநாயும் அழைக்கப்பட்டது. அதற்கு பிறகு பள்ளிக்குள் சிலர் மது அருந்தியதும் கோழி குஞ்சை சமைத்து சாப்பிட்டதும் போதை நிலையில் குடிநீரில் மலம் கலந்து விட்டதும் என அறிக்கைகள் வெளியாகின. சம்பவத்தின் தொடர்புடைய விஜயராஜ், விமல்ராஜ் ஆகிய இருவரும் திருவாரூர் டிஎஸ்பி அலுவலகத்தில் பணியாற்றும் போலீசாரின் சகோதரர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அரசியலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இது பற்றி கூறியதாவது: வட்டியலின் குடிநீர் தொட்டி முதல் பள்ளியின் குடிநீர் தொட்டி வரை சமூக விரோதிகள் மலம் கலப்பது தொடர்ச்சியான அவலமாகிவிட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் எப்போது வாய்த்திருப்பார்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இவரது கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. திமுக கூட்டணி கட்சிகள் இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவிக்காதது நெட்டிசன்களின் கவலைக்கு காரணமாகியுள்ளது. பலர் விசிக தலைவர் திருமாவளவனை கண்டிக்கவென சமூக ஊடகங்களில் பதிவிட துவங்கியுள்ளனர். சிறுவர்களின் உயிருக்கு ஆபத்தாக உருவான இந்த சம்பவம் ஒரு முழுமையான விசாரணை மற்றும் உடனடி நடவடிக்கை தேவைப்படுகிறது. அரசாங்கம் மற்றும் பொதுமக்களும் இதை உன்னிப்பாக நோக்க வேண்டிய தருணம் இது.